ஏமன் தாக்குதல் தகவல் கசிந்ததால் நேரிட்ட விளைவு. டிரம்பின் பாதுகாப்பு ஆலோசகர் ராஜினாமா. ஏமன் மீதான வான்வழி தாக்குதல்கள் குறித்து அதிகாரிகளுக்கு இடையிலான உரையாடலில் ஒரு பத்திரிகையாளர் தற்செயலாக சேர்க்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வால்ட்ஸ் மட்டுமின்றி அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கும் அலெக்ஸ் ஓங்கும் பதவி விலக தயாராக இருப்பதாக சிபிஎஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ட்ரம்ப் விரைவில் இந்த விஷயத்தில் கருத்து தெரிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஃபாக்ஸ் நியூஸ் தெரிவித்திருக்கிறது. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபரான பிறகு அவரது நிர்வாகத்திலிருந்து முக்கிய அதிகாரி ஒருவர் வெளியேறுவது இதுவே முதன்முறையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தவில்லை. எந்த அறிவிப்பையும் முன்கூட்டியே தெரிவிக்க விரும்பவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். சிக்னல் செயலியில் அமெரிக்க அதிகாரிகள் அடங்கிய ரகசிய உரையாடலுக்கான குழுவில் தி அட்லாண்டிக்கின் தலைமை ஆசிரியர் ஜெஃப்ரி கோல்பெர்கை மைக் வால்ட்ஸ் சேர்த்துவிட்டார். இது வால்ட்ஸ் கவனக்குறைவாக செய்த தவறுதான் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த தகவல் கசிவு நடந்த சில வாரங்களுக்குள் மீண்டும் ஏமன் தாக்குதல் பற்றிய தகவல்கள் மீண்டும் கசிய விடப்பட்டது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் தனது மனைவி ஜெனிஃபர், பத்திரிகையாளரும் முன்னாள் ஃபாக்ஸ் நியூஸ் தயாரிப்பாளருமான அவரது சகோதரர் பில், வழக்கறிஞர் டிம் ஆகியோருடன் ஏமன் மீதான தாக்குதல் குறித்த ரகசிய தகவலை பகிர்ந்து கொண்டார். ஏமனில் உள்ள இலக்குகளை குண்டு வீச அமெரிக்க போர் விமானங்கள் புறப்படும் நேரங்கள் உட்பட தாக்குதல் திட்டத்தை பற்றிய தகவல்கள் வெளியில் கசிந்தன. அடுத்தடுத்து நடந்த ராணுவ ரகசிய கசிவு காரணமாக பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத்தும் நெருக்கடிக்கு ஆளாகியிருக்கிறார்.